அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் எட்டு பொறையுடைமை பாடல் எண் எழுபத்தி நான்கு. அறிவது அறிந்தடங்கி அஞ்சுவது அஞ்சி உறுவது உலகுவப்பச் செய்து பெறுவதனால் இன்புற்று வாழும் இயல்பினார் எஞ்ஞான்றும் துன்புற்று வாழ்தல் அரிது. அறிவது அறிந்தடங்கி அஞ்சுவது அஞ்சி உறுவது உலகுவப்பச் செய்து பெறுவதனால் இன்புற்று வாழும் இயல்பினார் எஞ்ஞான்றும் துன்புற்று வாழ்தல் அரிது. அறிய வேண்டிய நன்மை தீமைகளை அறிந்து, அஞ்ச வேண்டிய பழிபாவங்களுக்கு அஞ்சி, செய்யும் செயல்களை உலகோர் கண்டு மகிழும்படி செய்து, அறவழியில் பொருளைப் பெற்று மகிழ்ந்து வாழும் இயல்புடையவர் எக்காலத்திலும் துன்புற்று வாழ்தல் இல்லை. அறிய வேண்டிய நன்மை தீமைகளை அறிந்து, அஞ்ச வேண்டிய பழிபாவங்களுக்கு அஞ்சி, செய்யும் செயல்களை உலகோர் கண்டு மகிழும்படி செய்து, அறவழியில் பொருளைப் பெற்று மகிழ்ந்து வாழும் இயல்புடையவர் எக்காலத்திலும் துன்புற்று வாழ்தல் இல்லை. நன்றி, வணக்கம்.